Bigg Boss midnight லைவ்ல ஏகப்பட்ட விஷயங்கள் நடந்தது. குறிப்பா ஜாக்லின் மற்றும் விஷாலுக்கு இடையே நடந்த ஒரு நெடுநூர கான்வர்சேஷன், அதுக்கப்புறம் பணப்பொட்டி வருமா வராதா, அதுல என்ன ட்விஸ்ட் இருக்க போகுது, ஒருவேளை வர வயலுக்கு வர எக்ஸ் கண்டஸ்டன்ஸ் பணப்பொட்டி எடுத்துட்டு போவாங்களான்ற மாதிரி ஏகப்பட்ட டிஸ்கஷன் நடந்துட்டு இருந்தது. அது எல்லாத்தையுமே டீட்டெயிலாக பார்த்துடலாம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சிலேருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பல பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் லைக்கே போடாமல் வீடியோ பார்க்குறீங்க. லைக் போட்டு வீடியோ பார்த்தா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். ஸோ ஜாக்லின் விஷால் இவங்க ரெண்டு பேர் வந்து எதிரும் புதிருமாகவே இருந்துட்டு இருந்தாங்க இல்லையா? அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஜாக்லின் பத்தி பல விஷயங்கள் வந்து விஷால் கிட்ட சொல்றாங்க. ஆனா நீ வந்து பல பேர் ஈஸியா கன்வின்ஸ் பண்றடா, அது உனக்கு நல்லாவே இருக்கு. என்னாலாம் ஈஸியா கன்வின்ஸ் பண்ண முடியல, நீ அழகா கன்வின்ஸ் பண்ணி அந்த ஒப்பீனியன்லாம் மாத்துற அளவுக்கு நீ சூப்பரா பண்ற, அது நல்லா பண்ணிட்டு இருக்க. பட் என்னோட கேம் பிளேல இன்னும் கொஞ்சம் நிறைய தடுமாற்றங்கள் இருக்கிறது நான் பாக்குறேன். ஏன்னா நீ வந்து ஒரு ஒப்பீனியனா காமெடி ஸ்டாண்ட்ல வந்து நீ மத்தவங்க கிட்ட போட்டு போயிற, அதை இன்ஃப்ளூயன்ஸ் ஆகி அவங்க பல விஷயங்கள் பண்றாங்க. உன்னோட ஒப்பீனியனை நீயே ஓப்பன் அவுட் பண்ணி பேசலாமே விஷால், நீ அதை ஓப்பனா எடுத்துட்டு வந்து சொல்லி இதெல்லாம் பண்ணலாமே, அதெல்லாம் நீ பண்ணி இது பண்ணலாம், ஆனா இதை நீ பண்ண மாட்டேங்கிற அப்படின்றத நான் பாக்குறேன். நான் வந்து உன்னை பத்தி குறைகள் சொல்லி தப்பு சொல்லி உன்னை எலிமினேட் பண்ணணும்லாம் நினைக்கல. பட் கேம் பாயிண்ட் ஆஃப்ல எனக்கு தோணுது, அதை ஓப்பனா சொல்ல வேண்டிய இடத்துல நான் சொல்லிட்டு இருக்கேன். எனக்கு அதுதான் இருக்கு, கருத்தும் இதுவும் முரண்பாடா இருக்கிறதால தான் நான் பாத்துக்கிறேன். ஆனா அதையும் மீறி நீ இந்த வீட்டுல சேவ் ஆயிட்டு உட்கார்ந்துட்டு இருக்கனா அதுக்கு நீ கிரேட்ஃபுல்லா இருக்கணும், அதுக்கு நீ உழைப்ப முழுக்க முழுக்க நீ போட்டுட்டே இருக்கணும் அப்படின்றது தான் நான் சொல்றேன். ஏன்னா நான் இந்த வாரத்துல இந்த ஒவ்வொரு வாரத்துக்கும் நான் உழைப்பை போட்டுக்கிட்டு இருக்கேன். நான் இதுல வந்து ஒரு தப்போ சரியோ அந்த ஒரு விஷயத்துக்காக நான் ரிஸ்க் எடுத்து பேசுறேன். அதுல பத்து சரியா இருக்கலாம், ரெண்டு தப்பா இருக்கலாம். ஆனா அதுக்கு நம்ம ஒரு விஷயத்தை தயாராகி எடுத்துட்டே இருக்கணும், இதெல்லாம் பண்ணணும். நான் எடுக்கிற ரிஸ்க் கூட நீ ரிஸ்க் எடுக்க மாட்டேங்கிற. அந்த என்டர்டெய்னர் பண்றதுல கூட ரிஸ்க் எடுத்தா தானே வெளியே தெரியும். அதுக்கு பயந்துட்டே இருந்தா எப்படி விஷால்? பயத்தை தாண்டி நம்ம எடுக்கணும், அதை மட்டும் நீ ஃபோக்கஸ் பண்ணுன்ற மாதிரி சில அட்வைசஸ் கொடுக்குறாங்க. அதுலயும் குறிப்பா வந்து உன்னை யாராவது அட்டாக் பண்ணாதான் உனக்கு கோவம் வந்து திரும்ப அவங்களுக்கு எதிராக வந்து கவுண்டர் பாயிண்ட்ஸோ ஒரு ஆர்கியூமெண்ட்டோ எதிர்த்து பேசக்கூடிய தைரியமே உனக்கு வருது. அட்டாக் பண்ணலன்னா நீ மற்ற டைம்லாம் பேசவே மாட்டேங்கிற. இப்போ எப்படி எடுத்து பேசுறியோ அதே மாதிரி எல்லாருக்கிட்டையும் பேசினா என்ன, ஓப்பனா கருத்துக்கள் வச்சா என்ன, அது ஒன்றும் தப்பு கிடையாது. அது சரியோ தவறோ நீ கருத்துக்கள் வச்சாதானே தெரியும். அதெல்லாம் வச்சு அழகா எடுத்துட்டு போற குவாலிட்டி இருக்கு, நீ பண்ணிருக்கலாமேன்ற மாதிரி ஒரு பக்கம் வந்து ஜாக்லின் சொல்றாங்க. ஓகே, அது மட்டும் இல்லாம இப்போ உங்ககிட்ட இன்னொரு பிளஸுமே இருக்கு. ஒரு சீரியஸ் மோட்ல இருந்து நீ ஜாலியா அப்படியே ஷிஃப்ட் ஆகிட்டு போயிட்டே இருக்க. என்னாலாம் அப்படி போகவே முடியல, அந்த ஜாலி அந்த சீரியஸ்ல இருந்தா ஜாலிக்கு வரவே முடியல, அந்த நிலைமையில தான் நான் இருக்கேன். பட் நீ அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருந்து எடுத்துட்டு போகணும். நீ என்ன பண்றது அப்படின்னா, நீ உனக்கு கருத்துக்கள் இருக்கு, ஒப்பீனியன் இருக்கு, எல்லாமே நீ பின்னாடி மட்டும் தான் பேசுற. ஓப்பனா பேச வேண்டிய இடம்ன்றது ஒரு வருது. அந்த இடத்துல நீ தாராளமா எடுத்து வச்சு ஃப்ரண்ட்ல வந்து பேசினா நீ முன்னாடி வந்திருக்கலாம். இவ்வளவு தூரம் டிராவல் ஆயிருக்குன்னா அது முழு உழைப்பையும் நீ போட்டிருந்தீங்கன்னா இன்னும் நல்லா யூஸ்ஃபுல்லா இருக்கும்ன்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லிட்டு, அடுத்து நீ போன வாரம் டல்லா இருந்தேன்னு எனக்கு தெரியும். அப்ப டல்லா இருக்கும்போது எனக்கே ஒரு மாதிரி ஃபீலிங் இருந்துச்சு. நீ எப்படி அந்த போன வாரம் டல்லா நான் ஃபீலிங் உனக்கு எப்படி இருந்துச்சோ அதே மாதிரிதான் எனக்கு வாரம் ஒன்னுல இருந்து நாலு வாரமா நான் அந்த ஃபீலிங் அனுபவிச்சுட்டு இருந்தேன். இதெல்லாம் ஒரு பக்கம் நடந்துட்டு இருந்தது. அந்த ஒரு ஃபீலிங்ஸ்ல தான் நானும் டிராவல் பண்றேன் விஷால் அப்படின்றதையுமே சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம நீ என்னை வந்து உங்ககிட்ட பேசலான்னு நீ ஜட்ஜ் பண்ணிடுவ, இது பண்ணிடுவ அப்படின்ற மாதிரி வெளியே இருந்த விஷாலுக்கு தெரியும், உள்ள இருந்த விஷால் எனக்கு ஒரு மாதிரி பண்ணிடுவான்னு எனக்கு தோணுச்சு. ஒரு பாயிண்ட்டுக்கு மேல என்னன்னா இது கேம்ல ஜட்ஜ் பண்றது தானே கேம் பேட்டர்ன் அப்படின்றத தெரிஞ்சு நானும் உன் கூட கனெக்ட் ஆகல, அப்படியே கடந்து போயிட்டேன். இது அப்படிதான் விட்டுட்டு நகர்ந்துட்டு இருக்கேன். இதுக்கப்புறம் இது கேட் ஓப்பன் ஆகிற வரையும் தான் கேம் இருக்கு. அது வரையும் நீ அட்டாச் அடி, ஐ மீன் இறங்கி அடிச்சு ஆடு விஷால், வேற எதுவுமே பண்ண தேவையில்ல. உனக்கு என்ன தெரியுமா பயம், நீ சப்போர்ட் பண்ணா உங்களுக்கு பயமா இருக்குமோ, சப்போர்ட் பண்ணி இந்த பயத்திலேயே போயிருமோன்ற மாதிரி சில விஷயங்கள் உனக்கு ஃபீல் ஆயிட்டு இருக்கு. அந்த பயத்தெல்லாம் தவிர்த்து ஏறி அப்படின்ற மாதிரி சில விஷயங்களுமே சொல்லிடுறாங்க. அப்புறம் தான் விஷால் சொல்றாரு, ரீசெண்டாக வந்து எனக்கு ஃபீல் ஆச்சு ஜாக்லின், உங்ககிட்ட திரும்ப ஒரு கனெக்டிவிட்டி ஸ்டார்ட் பண்ற மாதிரி இருந்தது, அதனால தான் உன்னோட செலிபிரிட்டி ஃப்ரெண்டு இதெல்லாம் நான் சொல்ல ஆரம்பிச்சேன். பட் எனக்கு ஓகே தான், இப்போ எனக்கு நல்ல வைப் செட் ஆகிட்டே வருது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. உடனே ஜாக்லின் சொல்றாங்க, அந்த பதிமூணு வாரம் நாமினேஷன்ல ஏன் ஜாக்லினை போட்டீங்க அப்படின்ற மாதிரி சொல்லும் போது ட்ரை பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னும் போது, நான் பதிமூணு வாரம் நாமினேஷன்ல வந்தது எனக்கு ஹாப்பி கிடையாது, பட் நான் ஏதோ ஒரு முயற்சி பண்ணியிருக்கேன், அந்த முயற்சிக்கு தான் மக்கள் என்னை ஓட்டு போட்டு காப்பாத்திட்டு இருக்காங்க, வீட்டுக்குள்ள இருக்க வச்சிருக்காங்கன்றதுல எனக்கு சந்தோஷமா இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. விஷாலும் நீ சொன்னது புரிஞ்சுக்கிட்டேன், ஆனா நீ வந்து என்னை இவ்வளவு தூரத்துக்கு ஏதோ ஒரு ரீதியில எனக்கு என்னோட கேம்ல இம்ப்ரூவ் பண்றதுக்கு ஒரு காரணமா இருக்கிற ஜாக்லின் அப்படின்ற மாதிரி ரெண்டு பேரும் பேசி அந்த இடத்துல முடிச்சிருந்த ஸ்டேட்மெண்ட் நல்லா இருந்துச்சு. அது ஒரு பக்கம் பார்க்க முடிஞ்சுச்சு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அருண் வந்து மக்களுடைய திங்கிங்கா யோசிக்கிறார். என்னன்னா இப்ப வீட்டுக்குள்ள வர கண்டஸ்டன்ஸுக்கு பணமுட்டி எடுத்துட்டு போலான்ற மாதிரி சொன்னா அவங்க அஞ்சு நாள்ல வந்து ஒரு பணப்பட்டி எடுத்துட்டு போறது எப்படி ஃபேரா இருக்கும், மக்களும் அதை பார்த்து யோசிச்சு யோசிக்க மாட்டாங்களான்னும் போது உடனே முத்துக்குமரன் அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் கிடையாது, அதை எடுத்துட்டு போறது தப்பே கிடையாது, அப்ப மக்கள் அதை பார்க்க தான் செய்வாங்க, அப்படி எடுத்துட்டு போட்டா அவங்க என்ன மாதிரி ஆளு, அவங்களோட மைண்ட் செட் என்னவா இருக்குதுன்றதான் எடுத்துப்பாங்களே தவிர்த்து அதெல்லாம் தப்பே கிடையாது, அதை ஒரு கேம் கொடுத்துருக்கான், அந்த கேமை விளையாடுறது தான் பர இது, அதெல்லாம் ஃபீலே பண்ணக்கூடாது, இதெல்லாம் இதுவே பண்ணக்கூடாது அப்படின்றதையுமே சொல்லிடுறாங்க. ஓகே, அப்பதான் முத்து டீகோட் பண்றாரு, இதெல்லாம் ஃபர்ஸ்ட் எவிக்ட் ஆன கண்டஸ்டன்ஸ், இந்த எட்டு பேருமே எவிக்ட் ஆன கண்டஸ்டன்ஸ் எட்டு பேருமே இப்படிதான் இருக்காங்க அப்படின்றது நம்மளால பார்க்க முடியுதுன்றதை பேசுறாங்க. அதுக்கப்புறம் பணப்பட்டி வருமா வராதா, இதுல எக்ஸ் கண்டஸ்டன்ஸ் வந்து ரோலை பிளே பண்ணுவாங்களா, நம்மளை கன்ஃபியூஸ் பண்ணி விடுவாங்களான்னும் போது அப்ப சொல்றாங்க கண்டிப்பா எக்ஸ் கண்டஸ்டன்ஸ் வந்து நம்மளை கன்ஃபியூஸ் பண்ணுவாங்க, நம்மளை பிரேக் டவுன் பண்ணுவாங்க, பிரேக் டவுன் பண்ணி ஒரு வேளை பொட்டியை கூட எடுக்க வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு, அதெல்லாம் நம்ம தெள்ள தெளிவா இருந்திருக்கணும், நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும் அப்படின்றதுல இருங்க அப்படின்ற மாதிரி அருண் கிட்ட உட்காந்து அட்வைஸ் பண்ணிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா முத்துக்குமரன் வந்து அந்த ராணுவ அருணு அருணு மேல என்னன்னா அந்த ஜாக்லினை வந்து பயம்புத்தணுன்ற ஒரு மேட்டர் வந்து செகண்ட் வீக் பிளான் பண்ணியிருப்பார்ல, அதை எடுத்துட்டு போய் அவர் ஸ்டேஜ்ல சொன்னது எனக்கு ரொம்ப ரொம்ப தப்பு. அப்போ ஒரு டிஸ்கஷன் அங்க டிஸ்கஷன் பண்ணும்போதே தைரியம் இப்பெல்லாம் பண்ணாதீங்க, இதெல்லாம் பண்ணாதீங்கன்னு அந்த இடத்துல சொல்லியிருக்கணும். ஆனா ஸ்டேஜ்ல போயிட்டு அவர் சொன்னது தைரியம் இல்லாத தன்மையா இருந்தது, எனக்கு ரொம்ப வருத்தமா இருந்துச்சு. அதை கண்டிப்பா நான் கேட்பேன், கண்டிப்பா கேட்டே ஆகணும் அப்படின்ற ஒரு விஷயத்தையுமே சொல்றாங்க. ஓகே, அடுத்தது ஒருவேளை ரவீந்திரன் சார் வந்தா பணப்பொட்டி எடுத்துட்டு வரா என்ன நினைச்சிட்டாங்கன்னா எக்ஸ் கண்டஸ்டன்ஸ்லாம் பணப்பொட்டி எடுப்பாங்களான்னும் போது முத்துக்குமரன் அடிச்சு சொல்றாரு, எப்பா நான் அடிச்சு சொல்றேன்ப்பா, ரவீந்திரன் ப்ரோலாம் வந்து பணப்பொட்டி எடுக்கவே மாட்டார், வாய்ப்பே கிடையாது. வேணா அவர் வந்து இந்த கேமை விளையாட்டு போலாம், கேம் அடுத்த கட்டத்துக்கு நகர்த்துட்டு போலான்ற மாதிரி யோசிப்பாங்களே தவிர்த்து பணப்பொட்டி மேல கையே வைக்க மாட்டாரு. வேற யாருன்னா கூட வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு, ரவீந்திரன் ப்ரோ கையே வைக்க மாட்டாரு, ஒண்ணுமே பண்ண மாட்டாரு, நீங்க பாருங்க அப்படின்ற ஒரு விஷயத்தையுமே சொல்லிட்டு இருக்காரு. ஓகே, இது ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு. அதுக்கப்புறம் ஸோ இந்த ஃபினாலே வீக் வரையும் நம்ம இறங்கி ஆடணும், அவங்களும் டஃப் கொடுக்கறதுக்காக தான் வருவாங்க, சொல்லி கொடுத்து தான் வருவாங்க. அதுல நம்ம எந்த அளவுக்கு வந்து கான்ஃபிடென்ட்டோட இருந்து இறங்கி ஆடுறோமோ அதை இறங்கி ஆடுவோம், வேற எதுவுமே பண்ண தேவையில்ல, இதெல்லாம் பண்ண தேவையில்ல அப்படின்ற ஒரு டிஸ்கஷனுமே பண்ணுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த டிஸ்கஷன் முடிச்சுட்டு திரும்ப இன்னொரு டிஸ்கஷன் நடக்குது. ஜாக்லின், சௌந்தர்யா இவங்கெல்லாம் உட்காந்து டிஸ்கஷன் பண்ணும்போது முத்துக்குமரன் சொல்றாரு, இப்போ இந்த இந்த சுச்சுவேஷன் நான் எப்படி பார்க்கறேன்னா, நான் வீட்டுக்குள்ள இருக்கும்போது என் கூட இருந்து எவிக்ட் ஆன கண்டஸ்டன்ஸ் அப்ப என்ன ஒரு மாதிரி பார்த்திருப்பாங்க, இப்போ எனக்குள்ள பல மாற்றங்கள் பல சேஞ்சஸ் நடந்திருக்கும். இப்போ புது முத்துக்குமரனை பார்த்து என்னோட சேஞ்சஸ் அவங்களுக்கு காட்ட விரும்புறேன், இதுதான் என்னோட புது வருஷன்றதை அவங்க கிட்ட நான் ப்ரூவ் பண்ண விரும்புறேன் அப்படின்ற டிஸ்கஷனுமே போகுது. அப்போ அந்த ரவீந்திரன் சார் பண்ண பிராங்க்ல தப்பு எது சரி எது தப்புன்ற டிஸ்கஷனுமே டீட்டெயிலா போகுது. அப்ப முத்துக்குமரன் சிம்பிளா சொல்லிடுறாரு, பிராங்க் பண்ணது தப்பு கிடையாது, அது இவ அவர் ரஞ்சித் சாருக்கு மட்டும்ன்ற மாதிரி தப்பாயிட்டு அதை வெளியே வந்து கேர்ள்ஸ் டீம் கிட்ட சொல்லி இந்த மாதிரி எடுத்துட்டு போனதுதான் பெரிய இதுவாச்சே தவிர்த்து வேற எதுவுமே இல்லை, அதுதான் பெரிய தப்பாச்சு அப்படின்ற டிஸ்கஷன் போகுது. அப்ப வந்து ரவீந்திரன் சார் எப்படி நீங்க ஃபீல் பண்றீங்கன்னும் போது நான் கேமரா தான் பார்த்தேன் அப்படின்ற மாதிரி சில பேரும், சில பேர் வந்து நாங்க பர்சனலா பார்த்தோம் இதுவாச்சு ஹெல்த்தை பத்தி ஃபோக்கஸ் பண்ணோம் அப்படின்ற மாதிரி சில பேர் ஃபோக்கஸ் பண்ணிருக்காங்க. இதுல குறிப்பா ரவீந்திரன் வந்து வீட்டுக்குள்ள நிறைய ஃபன் செக்மெண்ட்டும் எலிமெண்ட்டும் ஆட் பண்ணியிருக்காருன்றதா நான் கேள்விப்பட்டேன். குறிப்பா அவர் வந்தது யாருக்கு சப்போர்ட்டா இருக்கும் போது தெரியல, ரெண்டு பிளேயருக்கு பயங்கரமான சப்போர்ட்டா இருக்க போகுது. ஒரு பக்கம் முத்துக்குமரனுக்கு ஹெவியா இருக்க போகுது, அது வெளியே இருந்தா நீங்களே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்னொரு பக்கம் ஜாக்லினுக்கும் I am கம்மிங்ன்ற மாதிரி ஜாக்லினோட வீடியோக்கு டேக் பண்ணிட்டு போயிருந்தாரு. ஸோ இவங்க ரெண்டு பிளேயருக்கும் பயங்கரமான சப்போர்ட் ரவீந்திரன் கொடுக்க போறார் அப்படின்றத சொல்லிக்கிட்டு வீடியோ முடிக்கிறேன். Bye guys.